நம்ம இன்றைக்கி சாம்பார் பொடி தான் தயார் பண்ண போகிறோம். சின்ன அளவில் தான் எடுத்திருக்கோம். கால் கிலோ மல்லி, ஐம்பது கிராம் அரிசி, சாப்பாடு அரிசி. எல்லாமே வெயிலில் காஞ்ச பொருள் தான். லைட்டாக வறுத்தாலே போதும். அரிசியெல்லாம் வறு ரொம்ப தீயணுன்றதெல்லாம் இல்லை, பொரியணும் அப்படின்லாம். ஐம்பது கிராம் மிளகு, ஐம்பது கிராம் சீரகம், இருபத்தஞ்சி கிராம் வெந்தயம், கொஞ்சம் கட்டி பெருங்காயம், எல்லாத்தையும் வறுத்துக்கலாம். இதுவும் ரொம்ப வறுப்படணும் அப்படின்லாம் இல்லை. வ ரொம்ப வறுப்பட்டு க கலர் மாறிடும் பொருள் பொடி. மூணு மூணு ஸ்பூன் கடுகு நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச உடனே எடுத்துக்கலாம். அது பொரிஞ்சிருச்சு. ஐம்பது கிராம் கடலப்பருப்பு, ஐம்பது கிராம் துவரம் பருப்பு, அதையும் சேர்த்து வறுத்துக்கலாம். அதுவும் பொரியணும்னு அவசியம் இல்லை, கலர் மாறாமல் வறுத்து விட்டு எடுத்துக்கலாம். எல்லாம் வெயிலில் காஞ்ச பொருள் தான். இப்போ எல்லாத்தையும் வறுத்தாச்சு. வறுத்து இந்த இதுலேயே நம்ம மாற்றிக்கலாம். அந்த கடலப்பருப்பும் துவரம் பருப்பும் நிறம் மாறாமல் வறுத்து இதுலேயே சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, வெயிலில் அலசி காய வச்சது தான் அது, காஞ்ச கருவேப்பிலை தான். நம்ம கொஞ்சம் வறுத்தாலே போதும், நொறு நொறுன்னு நொறுங்கிரும். கையில் பிடிச்சா நொறுங்கணும், அந்த அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ வறுப்பட்டுருச்சு, அதை எடுத்துக்கிட்டு அந்த பாருங்கள், கையில் பிடிச்சோன்னே நொறுங்குது, அந்த அளவுக்கு வறுத்துக்கணும். நான் இதில் சாம்பார் வச்சு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. எங்கள் வீட்டுக்காரர் நல்லா இருக்குன்னாரு. இப்போ மிளகா வத்த நூற்றி ஐம்பது கிராம். நீங்கள் காரம்னா கொஞ்சம் குறைச்சிக்கங்க. நூற்றம்பது கிராம் மிளகா. இது வெயிலில் காஞ்சது தான், அதனால் நம்ம லைட்டாக வறுத்தாலே போதும், கலர் மாறக்கூடாது, பொடி நிறம் மாறிடும். கருவேப்பிலையும் அந்த பெருங்காயத்தையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். அந்த சூட்லேயே ஆறட்டும். இப்போ எல்லாம் வறுப்பட்டாச்சு. இந்த மல்லியில் ஒன்றரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கட்டி மஞ்சள்னால் மிஷினில் கொடுத்துக்கலாம். நம்ம வீட்டில் அரைக்கிறனால தூளை சேர்த்துக்கிட்டோம். இப்போ ஆறிடுச்சு, அரைச்சாச்சு. அரைச்சி மிக்சியில் அரைச்சி சலிச்சு எடுத்துட்டோம். வீடே மணக்குது, அவ்வளோ மணமாக இருக்குது இந்த சாம்பார். சின்ன அளவுலேயே நம்ம செஞ்சுட்டோம். நான் சின்ன அளவில் செஞ்சதே இவ்வளோ பொடி வந்திருக்கு பாருங்கள். நீங்கள் சின்ன அளவுலேயே செஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் பெரிய அளவில் செஞ்சுக்கோங்க. Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.